வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களே, நாம் ஜோதிடத்தில் பல்வேறு வகையான பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது கிரக சேர்க்கை பலன், நட்சத்திர சார பலன், நட்சத்திர பரிவர்த்தனை பலன், கோச்சார பலன், இப்படி நம்முடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நமக்கு லக்ன பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம். இந்த ஜோதிடத்தில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள் தான் இருக்குது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் நிகழ்வுகள் அப்படின்ட்டு. அந்த நிகழ்வுகளுக்கு இந்த பன்னெண்டுல இருந்து தான் நம்ம பிரித்து எடுக்கணும். ஒம்பது கிரகத்திலிருந்தும் பன்னெண்டு பாவத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலிருந்து இந்த பலன்களை வந்து சார்ட் அவுட் பண்ணுற வேலை தான் ஜோதிடருடைய வேலை. அப்போ நமக்கு நுணுக்கமாக பார்க்கணுங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு வந்து நமக்கு சொல்கிற விஷயம். அப்போ ஜோதிடத்தில் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நுணுக்கமாக பார்க்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, பகுத்து பார்க்கறது, அப்டிராக்டாக பார்க்கறது. இப்போ ஒரு ஊருன்னு சொல்கிறது எப்படி, ஒரு வீதின்னு சொல்கிறது எப்படி, நம்ம வீடு ஒரு டோர் நம்பர்னு சொல்கிறது எப்படி, அந்த வகையில் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு பாவத்தையும் வந்து நுணுக்கமாக உள்ளுக்குள்ள கரெக்டான இடத்த தெரிந்தெடுத்து டிகிரி பிரகாரம் பார்க்கறது தான் இந்த முறை. அதனால் தொடர்ந்து என்னுடைய ஜோதிட பதிவுகளில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண தான் அதனுடைய விளக்கம் புரிய வரும். நம்முடைய விதி என்பது இந்த முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே விதிக்கப்பட்டிருக்கு. அது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அந்த ஸ்டாண்டர்டை வந்து நம்ம தெரியாமல் பயன்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆசைப்பட்டது, நம்முடைய மனம் சிந்திக்கிறது, இதையெல்லாம் வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் நாமளே செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஜோதிட முறைகளை கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் நமக்கு மிஸ்டேக் ஆகாது, ஒரு ரிவர்ஸ் போக வேண்டியிருக்காது, ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி நாம் இந்த ஜோதிட முறையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த பதிவில் நம்ம விருச்சிக லக்னத்திற்கு சுக்கிரன் செவ்வாய் ஒரே நட்சத்திரம், அதாவது ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல சுப விளைவை ஏற்படுத்துகிறத பற்றி பார்க்க போறோம்.
சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கும் செவ்வாய் இருக்கிற இடத்துக்கும் தான் சுப விளைவு. ஆனால் நமக்கு நம்ம லக்னாதிபதி எட்டுல இருக்கார் செவ்வாய். நம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கார். பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கார். இது வந்து பன்னெண்டு நாட்கள், அதாவது அக்டோபர் நாலுல இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் குருவனுடைய நட்சத்திரமான புனர்பூசத்துல இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் குருவனுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ இந்த பன்னெண்டு நாட்கள்ல எட்டு பன்னெண்டுல ஒரு சுக்கிரன் செவ்வாயினுடைய தாக்கம் ஏற்படுகிறதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு கிரகம் தான் நின்ற இடத்துல இருந்து ஐந்தாம் வீட்டுக்கு ஒரு சுப விளைவை தந்தாலும் நமக்கு அது லக்னத்துக்கு என்ன பாவமோ அந்த பிரச்சனை தான் அது தரும். அதனால எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் நமக்கு ஆகாத ஸ்தானம், கெட்ட பாவங்கள். அப்ப விருச்சிக லக்னத்துக்கு இந்த பன்னெண்டு நாட்கள் எச்சரிக்கை தான் பதிவு செய்யும். ஆல்ரெடி நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி உட்கார்ந்துருக்காரு. இப்ப எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா நாலு எட்டு பன்னெண்டுல மூணு விதமான கிரகம் இருக்கு. இப்ப சனியினுடைய தாக்கம் எந்த மாதிரி இருக்கு? ஒரு உற்பத்தி சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு அதிகமான ஒர்க்லோடு அனுபவிக்கிறதாகவும், வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க அதுல வந்து தாமதமாக செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கிறது, வேகமா நடக்க மாட்டேங்குதுங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதாகவும், உறவுகள் சம்பந்தப்பட்ட கலகம் குழப்பத்துல தாயார் சம்பந்தப்பட்ட உடல்நிலையிலும் கொஞ்சம் சஞ்சலங்களை ஏற்படுத்துறதாகவும் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் வழி நமக்கு மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறத சனி கொடுக்குறார். செவ்வாய் வந்து ஒரு எதிர்பாராத சில செயல்பாடுகள், ஒரு துக்க செய்தி வந்தாலும் அது அசம்பாவிதம் தான். அல்லது நம்ம சின்ன சின்ன காயம் பட்டுக்கிறது, விபத்து ஏற்படுறதும் அசம்பாவிதம் தான். ஸோ எட்டாம் இடத்துல விபத்துக்காரகனான செவ்வாய் இருக்கும்போது, அதுவும் நம்ம லக்னாதிபதியா இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ குருவோட நட்சத்திரத்துல இருந்து குரு வந்து ஏழுல இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த விபத்துகள்ங்கிறது பாதிப்புங்கிறது பெருசா இருக்காது. அது அந்த விதத்துல இது பண்ண வேண்டியது. ஆனா அதே நேரத்துல சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கிறவரு அவரும் குருவனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு, செவ்வாயும் குருவனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. இந்த எட்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் செவ்வாயினுடைய ஒரு பார்வை ஏற்படுகிறது. இது வந்து இனம் புரியாத சில ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு இழப்புகள், விரயங்கள், வலிவேதனைகள், உறவு ரீதியாக சில பாதிப்புகள் இதெல்லாம் உண்டு பண்ணுங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
லக்னாதிபதிங்கிறவர் எட்டாம் இடத்துல போகும்போது தன்னுடைய சுயபலத்தை இழக்கிறதுங்கிறது. ஒரு விஷயத்தை டீல் பண்றதுல நமக்கு பக்குவம் இல்லாம கொஞ்சம் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு முன்கோபமா பேசுறது, அதீதமாக நம்ம எமோஷனலாக அட்டாச்சு ஆகி சில பதட்டத்துல சில விஷயங்களை செஞ்சிடுறது, அது வந்து ஒரு வீண்பழிக்கு ஆளாகிற மாதிரி அந்த செயல்பாடுகள் அமைஞ்சிருங்கிறது தான் எட்டாம் இடம். அதே மாதிரி தான் பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்ம கையை விட்டு போகிறது. நம்ம கையில் இருக்கிற பொருள் நஷ்டமாக இருந்தாலும் சரி, உறவுகள் ரீதியாக ஏற்படக்கூடிய பகை உணர்வுகளும் சரி. இப்போ ஏழாம் இடம்ங்கிறது கணவன் மனைவி உறவு, பன்னெண்டாம் இடம்ங்கிறது அந்த உறவுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடியது. ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவி உறவுல வந்து அந்த அபிப்பிராய பேதம், பகை உணர்வுகள், ஒரு சந்தேக புத்தி இடம் கொடுக்கறது, தேவையில்லாத மன வருத்தங்களை ஏற்படுத்தி. அப்போ இந்த சுகம் அப்படிங்கிறது ஈர்ப்பு விசைங்கிறது அங்கே டிஸ்டர்ப் ஆகி நெகட்டிவாக வேலை செய்யுது செவ்வாய் சுக்கிரன். இதே பருவ வயதில் இருக்கிற ஆண் பெண்களுக்கு இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏனென்றால் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் என்பது தவறுகள் செய்வதுங்கிறது அர்த்தம். சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு களத்திர காரகன், செவ்வாய் வந்து பெண்களுக்கு களத்திர காரகன். இந்த ரெண்டு பேருக்கும் எட்டு பன்னெண்டு தொடர்பு ஏற்படுறதுங்கிறது வந்து ரகசியமான செயல்பாடுகள், கொஞ்சம் தவறுகள் செய்கிறது, உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து அதன் மூலமாக சில அவமானத்தை சந்திக்கிறது. எட்டு பன்னெண்டுங்கிறது அவமான அலைச்சல், இடம் விட்டு இடம் போகிறது, சிறைவாசம் உட்பட பன்னெண்டாம் இடம் வந்து ஊரு விட்டு ஊர் போகிறதையும் காட்டும். இது வந்து எல்லாருக்கும் நடக்காது. இது வந்து எந்த ஒரு ஜாதகத்துல பருவ வயதில் இருக்கிற ஆண் பெண்கள்ல செவ்வாய் சுக்கிரன் கெட்டு போயிருக்கோ அவங்களுக்கு இந்த காலத்துல இந்த பன்னிரெண்டு நாட்கள்ல இது மாதிரியான நிகழ்வுகள் இங்கே நடக்கும். அதுபோக நம்முடைய சிஸ்டத்துல பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்துல பன்னிரெண்டு பா உபநட்சத்திரங்களை நாம் வந்து ஜ நம்ம ஜனன ஜாதகத்துல கணிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து செவ்வாய் சுக்கிரன் நல்ல பாவங்களுக்கு அதிகாரம் பெற்றிருக்கும் போது இந்த பிரச்சனைகள் நடக்காது. சின்ன சின்ன சலனங்களோடு போயிடும். ஆனால் கெட்ட பாவங்களுக்கு செவ்வாயோ சுக்கிரனோ அதிகாரம் பெற்றதுனால தான் இதெல்லாம் நடக்கும். சில பேருக்கு ஞாபக மறதியால் பொருளை மிஸ் பண்ணுறது, அதே போல் வீட்டில் வந்து தெஃப்ட் ஆகிறது, திருடு போகிறது. ஸோ நாலு எட்டு பன்னெண்டு சனி செவ்வாய் சுக்கிரன் இருந்தாலும் சனி வந்து இப்போ ராகுனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கார். ஏன்னா குருவனுடைய நட்சத்திரம் இருந்தால் இந்த மூணு கிரகமுமே ஒன்றாயிடும். இப்போ அவர் வந்து வக்கரத்தில் போயிட்டு இருக்கனால அவர் ராகு நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். ஆனால் செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் வந்து இருக்கிறதுலேயே கெட்ட பாவத்தில் அதிகமான ஒரு ஸ்ட்ரென்த்து கொண்டது. அதனால் ஒவ்வொரு விஷயமா அவங்கவுங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுடைய தொழில் நேச்சருக்கு தகுந்த மாதிரி நஷ்டங்களுக்கு எப்படி ப்ரிகாஷனாக இருந்துக்கணுங்கிறத பார்த்துக்கணும். அதாவது ஞாபக மறதியால் சில பொருள்கள் விலையுயர்ந்த பொருட்களை இழக்கிறதோ, அதே நேரத்தில் டென்ஷன் ஆகிறதுனால உறவுகளை பிரிவினை பண்ணி பேசுகிறதோ, வம்பு வழக்கில் மாற்றுறதோ, அல்லது பருவ கிளர்ச்சியினால் அசிங்க அவமானம் அடைகிறதோ, இது எல்லா விதத்துலையும் அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் பருவத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கும். அப்போ இதை வந்து ஒரு காமன் ஒரு தீமாக வச்சுக்கணும். அப்போ ஒரு இது வந்து ஒரு தியரி. அது வந்து நம்ம நிகழ்வுகளாக நம்ம ஜனன ஜாதகத்தில் எப்பேற்பட்ட பாவ தொடர்புகள் இந்த ரெண்டு கிரகம் வச்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நிகழ்வுகள் நடக்கும். இப்போ செவ்வாய் அப்படின்னா வேலையில் எப்படி ஷைன் பண்ணோம்னா, இப்போ நம்ம ஒரு ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்களுக்கு ஷைன் பண்ணும், சயின்டிஸ்டாக இருக்கவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். பன்னெண்டாம் இடம் வந்து ரிசர்ச் ஒர்க், கண்டுபிடிக்கிறது, இன்வென்ஷன். அப்போ அந்த இதுக்கு வந்து இப்போ நூதனமான கருவிகள், இஸ்ரோ மாதிரி ராக்கெட் லான்ச்சிங் மற்றும் நம்ம விமானத்துறை, இதெல்லாம் செவ்வாய்க்கு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் சுக்கிரன் காம்பினேஷன். அதே நேரத்தில் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் நிறைய ஆட்டோமேஷனான மிஷினரிஸும் இதெல்லாம் காம்பினேஷன். இதெல்லாம் ரிசர்ச் மோட்டிவில் டெக்னிக்கலாக நல்லா தொழிலுக்கு ஆதரவாக நல்லா செயல்படும். நமக்கு இதனால் பெனிஃபிட்ஸாக செயல்படும். பன்னெண்டு என்பது இன்னோவேஷன், புதிதாக கண்டுபிடித்தல். அதே மாதிரி எட்டுங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் வச்சிருக்கு, அமானுஷ்யத்தையும் வச்சிருக்கு. அதனால் எட்டு பன்னெண்டு தொடர்புகளில் நமக்கு எதிர்பாராத சில தொழில் ரீதியான நன்மைகளை எடுத்து சொல்லுது. இந்த ரெண்டுமே காற்று ராசிகள். அதனால் அந்த காற்று சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி லைனில் இருக்கவங்களுக்கு, அதுலேயும் ரிசர்ச்சில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது புதிய சாதனைகளை உருவாக்கி தரும், புதிய புகழை உருவாக்கும்.
ஆனால் அதே நேரத்தில் நம்ம விருச்சிக லக்னத்துக்கு காற்று ராசி என்பது நாலு எட்டு பன்னெண்டா வர்றதுங்கிறது நமக்கு வந்து லக்னத்துக்கு அது நல்லதல்ல. தொழிலுக்கு நல்லது தான், ஆரோக்கியத்துக்கும் உறவுக்கும் நல்லதல்ல. அந்த ஆரோக்கியம் உறவு மேம்படுவதற்கு நம்ம வந்து எந்த அளவில் அந்த உறவுகளை மெயின்டைன் பண்ணணுமோ அப்படிங்கிறதுக்கு நாம் சிவன் சக்தி வழிபாடுகளை பண்ணிட்டு வரோம். அதாவது சிவன் கோயில் இருக்கிற சிவனும் அம்பாளையும் வழிபட்டுட்டு வரணும். இது வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த வழிபாடுகளை பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த நான் சொன்ன சுக்கிரன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ செவ்வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ நமக்கு வந்து நம்முடைய ஒரு அணுகுமுறையில் தர்மத்தை கடைபிடித்தால் இந்த பன்னெண்டு நாட்களை எளிதாக கடந்து விடலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம்எஸ். நன்றி, வணக்கம்.